ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம சேனல் என்ன பார்க்க போகிறோன்னா பக்ரீத் ஸ்பெஷல் லஞ்சுக்கு என்ன பண்ணோம், அவுட்டிங் எங்கே போனோம் அப்படிங்கிற வீடியோ தாங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு வந்து மார்னிங் வந்து டிஃபன் என்ன பண்ணேன்னு பார்த்தீங்கன்னா வடித்த சேமியாவும் தேங்காய் பாலும் தாங்க செஞ்சுருந்தேன். செம்ம டேஸ்ட்டாக இருந்துச்சு. அதை வீடியோ எடுக்க முடியல. அதை சாப்பிட்டு முடிச்சுட்டு இப்போ வந்து லஞ்சுக்கு தாங்க ரெடி பண்ணிகிட்ருக்கோம். என்னென்னு பார்த்தீங்கன்னா சிக்கன் பிரியாணி, சிக்கன் சில்லி, தயிர் பச்சடி தான். அதுக்கு தேவையான எல்லாமே கட் பண்ணி ரெடி பண்ணி வச்சாச்சு. எப்பவும் போல் குக்கரை வச்சு சரி குக்கர்லேயே இன்றைக்கி செஞ்சுக்கலாம், சீரக சம்பா பிரியாணி அரிசியில் தாங்க நான் செய்ய போகிறேன். செஞ்சிடலான்னு சொல்லி எல்லாமே ரெடி பண்ணி எல்லாமே தாளித்து விட்டுட்டேன். இப்போ வந்து தேவையான உப்பு, மிளகாத்தூள், இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, தக்காளி, வெங்காயம், பட்டை ஏலக்காய் எல்லாமே போட்டு தயிர், லெமன் எல்லாமே போட்டு மிக்ஸ் பண்ணியாச்சு. இல்லை சிக்கன் போட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் அப்படியே மூடி வச்சுட்டேன். அதுக்கப்புறமா தண்ணி கொதித்ததும் அரிசி போட்டு ஒரு விசில் விட்டுட்டு அப்படியே வந்து நான் தம் விட்டுட்டேங்க. நெக்ஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா சில்லிக்கு தேவையான இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, மிளகாத்தூள், garam masala, chicken chilli powder எல்லாமே சேர்த்து மிக்ஸ் பண்ணி ஒரு ஒன் ஹவர் ஊறட்டும்னு சொல்லி அப்படியே ஊற வச்சிட்டேங்க. அதுக்கப்புறம் வந்து பக்ரீத்துக்கு எடுத்த ட்ரெஸ் இதுதாங்க. கொஞ்சம் ஃபோட்டோஸ் எல்லாம் எடுத்துகிட்டு எல்லாம் முடிச்சிட்டேங்க. இப்போ பார்த்திங்கன்னா டைம் வந்து ஒரு ரெண்டு மணி ஆயிடுச்சு. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா சில்லி வந்து பொரிச்சிக்கலாம்னு சொல்லிட்டு சாப்பிட்லான்னு சொல்லிட்டு சில்லியெல்லாம் பொரிச்சாச்சு. தேவையான வெங்காயம்லாம் கட் பண்ணி எடுத்து வச்சிட்டோம். எல்லாமே இப்போ ரெடி ஆயிடுச்சு. சாப்பிடவும் ஆரம்பிச்சாச்சு. பசங்க எல்லாமே நல்லா என்ஜாய் பண்ணி நல்லா சூப்பராக இருக்குது, நல்லா டேஸ்ட்டாக வந்துருந்துச்சுங்க. எல்லாமே சாப்பிட்டு முடிச்சிட்டோம். சாப்பிட்டு முடிச்சுட்டு பார்த்திங்கன்னா எல்லாம் ஊட்டி விட்டுட்டு எல்லாம் என்ஜாய் பண்ணிகிட்டு இருந்தோம். அதுக்கப்புறம் எனக்கு பிடிச்ச இது ச டைரி மில்க் வாங்கிட்டு வந்திருந்தார். அதை நான், என் பையன், எங்கள் வீட்டுக்காரர் எல்லாருமே நாங்கள் வந்து அதை சாப்பிட்டோம். சாப்பிட்டு வந்து ரொம்ப டயர்டாக இருக்குது, சரி கொஞ்சம் நேரம் படுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு படுத்துட்டோம். டைம் பார்த்திங்கன்னா ஒரு ஆறு மணி ஆயிடுச்சு. ஓகே, எங்கள் வீட்டுக்காரர் வந்து ஒரு காஃபி வந்து போட்டு கொடுத்துட்டு பிஸ்கெட் எடுத்து வந்தார். காஃபி பிஸ்கெட் எல்லாமே சாப்பிட்டு பார்த்திங்கன்னா கொஞ்ச நேரம் உட்காந்து பேசிகிட்டு இருந்தோம். மணி ஒரு எட்டு எட்டரை ஆயிடுச்சு. பசங்க வந்துட்டு எங்கேயாச்சும் வெளியே போகலாம், எங்கேயாவது கடைக்கு போகலாம் அப்படின்னு சொல்லி கேட்டுகிட்டு இருந்தாங்க. சரி ஓகே போகலான்னு சொல்லிட்டு இப்போ எல்லாமே ட்ரெஸ்லாம் மாற்றிட்டு கிளம்பியாச்சு. கிளம்பும்போது பார்த்திங்கன்னா மணி எட்டு எட்டரை இருக்கும். சரி ஏதோ ஷாப்புக்கு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் போனோம். பட் எங்கே போகிறோம் அப்படிங்கிறது எங்களுக்கே தெரியல. எங்கள் வீட்டுக்கு வந்துட்டு ஃபஸ்ட்டு ஒரு பேக்கரிக்கு போனோம். பேக்கரிக்கு போய்ட்டு டீ, அங்கேயும் போய் டீ, காஃபி, பப்ஸு, ஜூஸு எல்லாமே வந்து குடிச்சிட்டோம். குடிச்சிட்டு ஓகே நெக்ஸ்ட்டு நம்ம எங்கே போக போகிறோம், வீட்டுக்கு தான் போக போகிறோம், டைம் நைன் ஓ கிளாக் ஆகிடுச்சு அப்படின்ட்டு இருக்கும்போது திடீர்னு ஒரு சர்ப்ரைஸ். எங்கள் என்கிட்ட எதுவும் சொல்லாமல் ஒரு மூவிக்கு தாங்க கூட்டிகிட்டு போனார். அது என்ன மூவின்னு பார்த்தீங்கன்னா மகாராஜா. ஓகே, இது அப்படி என்ன இந்த மூவியில் இருக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு உள்ளே போயிட்டோம். டிக்கெட் எடுத்துகிட்டு உள்ளே போய் நேமெல்லாம் போட ஆரம்பிச்சிட்டாங்க. அப்போதுக்கப்புறமா இன்ட்ரோலும் விட்டுட்டாங்க. அப்புறம் இன்ட்ரோவில் பார்த்திங்கன்னா அப்போது பசங்களுக்கு டீ டீ ஜூஸு, பப்ஸு இந்த மாதிரி ஸ்நாக்ஸ் எல்லாமே வாங்கி சாப்பிட்டோம். மகாராஜா மூவி பார்த்தவங்க யாராவது இருந்தீங்கன்னா கமெண்ட்ஸில் ஹாய்ன்னு சொல்லுங்கள். பார்க்காதவங்க கண்டிப்பாக போய் பாருங்கள். செம்மையாக இருந்துச்சு. வேறு லெவல் ஸ்டோரி, கிளைமேக்ஸும் சூப்பராக இருந்துச்சு. ஒரு டிஃப்ரெண்ட்டான ஒரு ஸ்டோரியாக இருந்துச்சு. கண்டிப்பாக போய் பாருங்கள். அவ்வளோதாங்க. இந்த மூவி முடிஞ்சு வீட்டுக்கு போகிறப்ப பார்த்திங்கன்னா மணி பன்னெண்டரை ஆயிடுச்சு. படம் பார்க்கும்போதே பசங்களாம் தூங்கிட்டாங்க. அதுக்கப்புறமா நாங்கள் வந்து ஆட்டோ எடுத்துகிட்டு வீட்டுக்கு கிளம்பிட்டோம். இதோட இந்த விலாக் முடியுது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். நம்ம வீடியோவை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். Bye bye, see you.